வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உருளைக்கிழங்கு, வெங்காயம் ஆகியவற்றின் புதிய விலை பட்டியல். திரிபோசா உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தம். கரூர் சம்பவம், உயிரிழந்தோர் எண்ணிக்கை மேலும் உயர்வு. இனி விரிவான செய்திகள். பேலியகொட மற்றும் கொழும்பு புறக்கோட்டை பொருளாதார நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் ஆகியவற்றின் விலைப்பட்டியல் வெளியாகியுள்ளது. இதன்படி வெளிமடை மற்றும் நுவரேலியா உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் நூற்றி எண்பது ரூபாவிலிருந்து இருநூற்றி நாற்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அத்துடன் பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் நூற்றி அறுபது ரூபாவிலிருந்து நூற்றி எழுபது ரூபாய் வரையிலும், ஈரான் உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் நூற்றி எண்பது ரூபாவிலிருந்து நூற்றி தொண்ணூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. யாழ்ப்பாணம், புத்தளம் மற்றும் இந்தியன் சின்ன வெங்காயம் ஒரு கிலோகிராம் நூற்றி எண்பது ரூபாவிலிருந்து இருநூற்றி முப்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதேவேளை உள்ளூர் பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராம் நூற்றி இருபது ரூபாவிலிருந்து நூற்றி முப்பது ரூபாய் வரையிலும், இந்தியன் பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராம் நூற்றி பதினைஞ்சு ரூபாவிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வரையிலும் விற்பனையாகின்றது. வெள்ளைப்பூடு ஒரு கிலோகிராம் முன்னூற்றி ஐம்பது ரூபாவிற்கும், சித்தல் மிளகாய் ஒரு கிலோகிராம் அறுநூறு ரூபாவிலிருந்து அறுநூற்றி முப்பது ரூபாவில் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனிடையே தம்புளை பொருளாதார மத்திய நிலையத்தின் மரக்கறி விலையை பொறுத்தவரையில் கோவா, போஞ்சி, கேரட், தக்காளி உட்பட மலைநாட்டு மரக்கறிகள் எழுபது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டன. தேசிக்காய் ஒரு கிலோவின் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. நாட்டில் திரிபோசா உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திரிபோசா உற்பத்திக்கு தேவையான சோளத்திற்கான தட்டுப்பாடே இதற்கான காரணம் என இலங்கை திரிபோசா நிறுவனம் தெரிவித்துள்ளது. திரிபோசா உற்பத்திக்காக பதினெட்டாயிரம் மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதிக்காக கட்டுப்பாட்டாளர் நாயகத்தினால் திருத்தங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இந்த திருத்தங்களை உள்ளடக்கிய புதிய அமைச்சரவை பத்திரம் எதிர்வரும் ஏழாம் திகதி அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெறப்படும் வரை சோள இறக்குமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை திரிபோசா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இதுவரை உற்பத்தி செய்யப்பட்ட திரிபோசா நாடளாவிய ரீதியில் விநியோகிக்கப்பட்டு வருவதாக இலங்கை திரிபோசா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க மேலும் கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
தமிழகத்தின் கரூர் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. அத்துடன் கரூர் அரசு மருத்துவமனையில் ஏழு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று தமிழகத்தில் நிர்வாக முடக்கலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ்நாடு அரசு அமைத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான விசாரணை ஆணையகம் இன்று இரண்டாவது நாளாகவும் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன்படி சம்பவம் நடைபெற்ற இடம், மருத்துவமனை மற்றும் உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு சென்று விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தமிழக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.